சார், பாகிஸ்தான் மீது போர் உண்டா இல்லையா?
உண்டு. பஞ்சாபில் இருக்கக்கூடிய பார்டர் செக்யூரிட்டி ஃபோர்ஸ் காலி பண்ண சொல்லிட்டாங்க விவசாயிகளை. பாகிஸ்தான் என்பது வரைபடத்தில் இருக்குமா என்ற சந்தேகம் அடுத்த மாதம் தாங்கள் என்னிடம் கேட்பீர்கள்.
Kolahalas TV YouTube channel. இது வாய்மையின் எக்காளம்.
வணக்கம் நண்பர்களே. தற்போது திகில் பறக்கும் அரசியல் சூழலில் பத்திரிகை உலக ஜாம்பவான் டெல்லி ஆர் ராஜகோபாலன் மும்பையிலிருந்து காணொலி மூலம் விவாத அரங்கத்தில் இணைகிறார். வணக்கம் ராஜகோபாலன்.
நமஸ்காரம் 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 சார், நமஸ்காரம்.
சார், முதல் கேள்வி முக்கிய கேள்வி, பாகிஸ்தான் மீது போர் உண்டா இல்லையா?
முதல் கேள்விக்கு விஸ்தாரமான பதில் உண்டு. ஒண்ணு ஒரு பாயிண்ட் என்னன்னு கேட்டீங்கன்னா சீனிவாசன், இதெல்லாம் ஆரம்பிப்பதற்கு முன்னதாக கோலாகல தொலைக்காட்சிக்கு பாராட்டுதல்கள். கடந்த மூன்று நான்கு நாட்களாக துல்லிய விவரங்களுடன் புள்ளி விவரங்களுடன் மிக சிறப்பாக தங்களுடைய வர்ணனைகள் சம்மிங் அப் ரவுண்ட் அப் எல்லாம் நன்றாக இருந்தது. நான் கண் கேட்டு கண்டு மகிழ்த்தேன். இரண்டாவதாக, நான் சில ஆங்கில தொலைக்காட்சிகளுக்கு, அயல் நாட்டில் இருக்கக்கூடிய தொலைக்காட்சிகளுக்கு கூட ஆலோசகராக இருக்கிறேன். அவர்களிடம் இல்லாத கருத்துக்கள், அவர்களிடம் இல்லாத சில புது புது வர்ணனைகள் தங்களிடம் வந்தது. பாராட்டுதல்கள். தங்கள் நேயர்களும் நானும் சேர்ந்து தங்களை பாராட்டுகிறோம். காரணம், you are a statistics man sir, அதை பதிவு செய்ய வேண்டும்.
மிக்க நன்றி.
காரணம், பல நண்பர்கள் என்னிடம் சொல்லிவிட்டார்கள், தங்களது வர்ணனை கூடவே நானும் சேர்ந்து கொள்ளுகிறேன், பூவோடு நாரும் மணலும் என்று சொல்லும் மாதிரி ஒரு நல்ல சோ ஆக மொத்தம் தாங்கள் கேட்ட கேள்விக்கு சீனிவாசன் கூடிய விரைவில் கண்டிப்பாக மோளம் கொட்டப்படும்.
நல்லா இல்ல.
அதற்கான ஆயத்தங்களை சில புள்ளி விவரங்களுடன் நான் சொல்ல ஆசைப்படுகிறேன். இன்று காலை நாம் இருவரும் ஞாயிற்றுக்கிழமை இருபத்தி ஏழு ஏப்ரல் காலை ஒன்பது மணிக்கு இதை ரெக்கார்ட் செய்கிறோம். இன்று காலை நாம் இருவரும் பேசிக் கொண்டிருக்கும் பொழுது அமிர்த்சர், தரன் தாரன், பெரோஸ்பூர், பசில்கா என்ற நான்கு மாவட்டங்களில் இருக்கக்கூடிய பஞ்சாபில் இருக்கக்கூடிய விவசாயிகளை, அது பார்டர், பாகிஸ்தானுக்கும் இந்தியாவுக்கும் பார்டர் டிஸ்ட்ரிக்ஸ், இது பார்டர் செக்யூரிட்டி ஃபோர்ஸ் காலி பண்ண சொல்லிட்டாங்க விவசாயிகளை.
ம் ம் ம்
நாம் இருவரும் பேசிக்கொண்டிருக்கும் போது இதே சமயத்தில் பதினைந்து லோக்கல் வேலி வேலியில் இருக்கக்கூடிய அந்த பதினைந்து சஸ்பெக்ட்ஸ் அவங்க வீடெல்லாம் புல்டோஸ் பண்ணி விட்டாரு நம்ம Director general of போலீஸும் lieutenant governor of Jammu Kashmir.
Right. Okay.
காரணம் என்ன என்று கேட்டார் சீனிவாசன், அவ்வளவு கொந்தளிப்பு இருக்கிறது. இது இந்த இரண்டு புள்ளிகள். மூன்றாவது புள்ளிகள் வேண்டும் என்று கேட்டால், மினிஸ்ட்ரி ஆஃப் இன்ஃபர்மேஷன் பிராட்காஸ்டிங் ஒரு ஆணை தொடுத்து விட்டார்கள் அனைத்து பத்திரிகை துறைகளுக்கும், தங்களுக்கும் எனக்கும் உள்பட.
Yes.
ஆக்சுவலா மூவ்மெண்ட் ஆஃப் டிஃபென்ஸ் போர்சஸ் என்ன ஆபரேஷனை பற்றி சொல்லக்கூடாது என்று. இது எதை காண்பிக்கிறது?
Ah ah okay.
நான்காவதாக சீனிவாசன், நான் இந்த சொல்லக்கூடிய புள்ளி விவரங்கள் எல்லாம் பயங்கரத்தில் இருக்கிறது. டெல்லியில் பரபரப்பான சூழ்நிலை, அனல் பறக்கும் விஷயங்கள். நான் மும்பையில் இருந்தாலும் மும்பையில் இருக்கக்கூடிய சில முக்கிய நபர்களிடம் டெல்லியில் இருப்பதும் பேசுகிறேன். பாகிஸ்தானில் மருந்து தட்டுப்பாடு வந்துவிட்டது, மக்கள் அவதிப்படுகிறார்கள்.
Oh okay.
மருத்துவமனைகள் மருத்துவமனைகளில் லம்பா கியூ, லம்ப நீண்டமான ஒரு கியூ வரிசைகள் இருக்கிறது. டாக்டர்கள் எல்லாம் துபாய், சவுதி அரேபியா பயணம் ஆரம்பிச்சுட்டார்கள். எப்படி I W T Indus water treaty பயணமாக அவதி வருகிறதோ அதே மாதிரி நம்ம எல்லாம் கிராஸ் பார்டர் இத்தனை பண்ணிருக்கோம் பாகிஸ்தானுக்கு. சீனிவாசன், நன்றி கெட்ட ஜென்மங்க சார் சீனிவாசன். இந்தியர்களை அடிப்பது, இந்துக்களை அடிப்பது, ஆக மொத்தம் பாகிஸ்தானில் அவதிப்படுகிறார்கள். பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய மிலிட்ரிக்கும் பொதுமக்களுக்கும் இடையே ஒரு சோசியல் ஒரு ஒரு சிவில் வார் வந்தாலும் ஆச்சரியப்படுவதற்கில்லை என்று சொல்லி தாங்கள் கேட்ட கேள்விக்கு இப்பொழுது வருகிறேன் சொல்ல. காரணம்
ராஜகோபால் ராஜகோபால் ஒரே ஒரு நிமிஷம். பாகிஸ்தான்ல இருக்கக்கூடிய மருத்துவமனைகள்ல மருந்து தட்டுப்பாடு ஏற்பட்டு விட்டது அப்படிங்கிறீங்க. மருந்து தட்டுப்பாடு ஏன் ஏற்பட்டது? அப்படின்னா அங்க இருக்கக்கூடிய அங்க புழங்கக்கூடிய மருந்துகள் எல்லாம் இந்தியால இருந்து தான் ஏற்றுமதி ஆகிறதா? ஃபுல்லா Indian pharmaceutical companies supply பண்றது தானா?
sixty percent India சிக்ஸ்டி பர்சன்ட் பாகிஸ்தானுடைய மெடிசன் இந்தியாவிலிருந்து தான் செல்கிறது. அட்ரி பார்டர், வாகா பார்டர் மற்றும் சில குஜராத்தில் இருந்தும் இருக்கக்கூடிய இடங்களில் இருந்து. இந்த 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 கருத்து ஒன்று சீனிவாசன் தங்களுக்கு நான் ஸ்பெஷலா சொல்றேன், எக்ஸ்க்ளூசிவா சொல்றேன், ஸ்கூப்பா சொல்றேன்.
ஓ ஓகே. ம் Okay please.
ஆக மொத்தம் வரக்கூடிய சில நாட்களில் பல தாக்குதல்கள் இருக்க போகிறது என்றுதான் நான் கேள்விப்படுகிறேன் சீனிவாசன்.
ம்
கூடிய விரைவில் இருக்கும் சார்.
அப்படின்னா இப்போ வரும்னு நாம எதிர்பார்க்கக்கூடிய இந்த போர் ஒரு கார்கில் வார் மாதிரி ஒரு ஏரியால மட்டும் ரெஸ்ட்ரிக்டடா அந்த மாதிரி, அதாவது லோ இன்டென்சிட்டி வார் அப்படிங்கிற மாதிரி இருக்குமா? இல்லாட்டி முன்னால இந்த பங்களாதேஷ் உதயமான காலத்துல நடந்த அந்த செவன்டீஸ்ல நடந்த போர் மாதிரி லார்ஜ் ஸ்கேல்ல நடக்கும்னு நினைக்கிறீங்களா? உங்களுடைய யூகம் என்ன?
இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து யூகம் தான் யூகம். நரேந்திர மோடியினுடைய பீகார் பேச்சிலிருந்து வரக்கூடிய சாராம்சங்கள், அவருக்கு இருக்கக்கூடிய இரத்த கொதிப்பு என்பது இருக்கிறதே, தங்களால் அறிந்து கொள்ள முடியாது, என்னால் அறிந்து கொள்ள முடியாது. ஒரு சீனியர் அதிகாரி, நான் யாரும் சொல்ல மாட்டேன், அவர் நரேந்திர மோடியினுடைய கண்களையும் உடம்புகளையும் பார்த்து அந்த மாதிரி ஒரு சிகப்பாக கண் ஆகிவிட்டது.
ம் ம்
அன்று கூட்டத்தில் கோபம் வந்து விட்டது, தாக்குங்கள் என்று ஃப்ரீடம் கொடுத்து விட்டார் எங்களுக்கு என்று சொன்னார் அந்த அதிகாரி. அதிலிருந்து ஒன்று ஒன்றை புரிய சீனிவாசன், எல்லாருமே டென்ஷன்ல இருக்காங்க சீனிவாசன் டெல்லியில.
ம்
கூடிய விரைவில் இதற்கான தாக்குதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது பங்களாதேஷ் மாதிரி இருக்காது, அதை பெரியதாக இருக்கும்.
ஓ
நூறு நூத்தி எண்பது இடங்களில் அடிக்கக்கூடிய அளவிற்கு தயாராக்கி வருகிறது இந்தியா என்றெல்லாம் சொல்லுகிறார்கள். இதையெல்லாம் வதந்தியாக இல்லாமல் நிஜமாக வேண்டும் என்று தான் பிரார்த்தனை சீனிவாசன்.
சோ இது பங்களாதேஷ் வார காட்டிலும் பெருசா இருக்கும்னு நீங்க எதிர்பார்க்கிறீங்க.
எஸ் எஸ்,
அதனால லோ இன்டென்சிட்டி வார் கிடையாது.
கிடையவே கிடையாது. He goes for a kill. He says, Srinivasan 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 ஒன்னே ஒன்னு சொல்றேன்.
இன்னொரு இன்னொரு S S
நீங்க என்னுடைய ரத்தம் கொதிக்கிறது இத்தனை வயதிலும். காரணம் என்ன என்று கேட்டால், நரேந்திர மோடியை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஐந்தில் இருந்து அறி அறிந்தவன்.
ம்
மிஸ்டர் அமித்ஷாவை ரெண்டாயிரத்தி பதினாலில் இருந்தால் அறிந்தவன்.
ம்
ஆனால் அருண் ஜேட்லி மூலமாக இந்த இருவரையும் பல ஆண்டுகளாக நான் அறிந்தவன். அவர்களிடம் இருக்கக்கூடிய ஒரே ஒரு காரணம், பாகிஸ்தான் எதிர்ப்பு இல்லாட்டால் இந்த மாதிரியான கொலை செய்து இந்துக்கள் இந்துக்கள் என்று குறிவைத்து அடித்தார்கள். கோ அண்ட் டெல் மோடின்னு சொன்னார் பாருங்க, அதுலதான் மோடி கோவம் வந்தது.
उसने बोला मोदी को बोलो, मोदी को बोलो।
उसने क्या बोला? He took the Prime Minister's name.
Yes.
ஒன்று, மோடியினுடைய கோபம் இது வரைக்கும் நான் பார்த்தது கிடையாது சீனிவாசன்.
ஆ
நிஜமா நான் சொல்றேன், நிஜமா நான் சொல்றேன். கோலாகல நேயர்களுக்கு என்னுடைய மனத்தார்ந்த ஒரு ஒரு மனத்தாக்கங்களை சொல்லுகிறேன். அதிலிருந்து ஒன்று ஒன்று வருகிறது. மிட்டி மிலாதுங்கா, மிட்டியில் மிலாதுங்கான்னு சொன்னா நான் தரை மட்டமாக்கிவிட்டு மண்ணில் புதைத்து விடுவேன் என்றார். அதனுடைய சாராம்சம். அதை வச்சு நீங்க நூறு பக்கம் இருநூறு பக்கம் கற்று எழுதலாம் சீனிவாசன்.
ஓகே சார், இது தாண்டி ஒரு சிலருடைய கருத்து, சில டிஃபென்ஸ் செக்டார்ல இருக்கக்கூடிய நிபுணர்களுடைய கருத்து, திரும்ப ஒரு மிகப்பெரிய அளவுல சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் இருக்கலாம், அந்த சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக்கோடய முடிஞ்சிரும் அப்படின்னு சில பேர் சொல்றாங்க. ஆனா இப்ப நீங்க சொல்லியிருக்கீங்க பஞ்சாப்ல இருக்கக்கூடிய எல்லையோர மாவட்ட அந்த கிராமவாசிகள்லாம் அப்புறப்படுத்தி இருக்காங்க அப்படின்னு நீங்க சொல்றீங்க.
நான் அந்த மாவட்டத்து பேரையே சொன்னேன்.
அதை பார்த்தா இது ஆனா மாவட்டத்தின் பேரே சொன்னீங்க.
நான் மாவட்டத்தினுடைய பேரை சொன்னேன்.
எஸ், அப்படின்னா இதை பார்த்தால் வெறும் சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக்கோட முடிகிற விஷயமாக தெரியவில்லை. ஆனால் இப்படி செய்யறதன் மூலமா என்ன செய்யலாம்னு நினைக்கிறீங்க? அதாவது பாகிஸ்தானை அடிபணிய செய்யலாம், ஆனால் பயங்கரவாதிகளை அவங்க திருப்பி அனுப்பிச்சிருவாங்களா? இல்லாட்டி அது இந்த போர் மூலமா எதற்கு தீர்வு காண முடியும்?
ராணுவ பஞ்சா பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய ராணுவத்தினுடைய மமதையை பொதுமக்கள் மூலமாக கட்டுப்படுத்தலாம் என்று இந்தியா நினைக்கிறதோ என்றுதான் நான் நினைக்கிறேன் சீனிவாசன். அந்த கண்ட்ரிக்குள்ளே ஒரு சிவில்
முன்னால சார் ரெண்டாயிரத்தி பதினாலு பிப்ரவரியில சாஸ்திரா யூனிவர்சிட்டியில அஜித் தோவல் பேசினார். அப்போ அவர் வந்து நேஷனல் செக்யூரிட்டி அட்வைசர் கிடையாது. விவேகானந்தா இன்டர்நேஷனல் ஃபோரம் அந்த ஒரு திங்க் டேங்க் டைரக்டராக இருந்தார். அப்போ அவர் பேசுறப்போ ஒண்ணு சொன்னார், மும்பை சம்பவத்தை போல ஒரு சம்பவம் இன்னொரு முறை இந்தியாவில் நடந்தால் பாகிஸ்தான் வரைபடத்தில் பலுச்சிஸ்தான் இருக்காது அப்படின்னு சொன்னார்.
Pakistan's vulnerability is many, many times higher than of India. Once they know that India has shifted its gear from the defensive mode to defensive offense, they will find that it is unaffordable for them. You can do one Mumbai, you may lose Balochistan.
இது ரெண்டாயிரத்தி பதினாலு பிப்ரவரி மாதம் தமிழ்நாட்டில் இருக்க சாஸ்திரா யூனிவர்சிட்டியில அஜித் தோவல் கூறியது. ஒருவேளை இந்த தடவை மிகப்பெரிய ஒரு போர் அப்படின்னு முன்னெடுத்தால் அந்த போர் வந்து பலுச்சிஸ்தான் லிபரேஷனோட சம்பந்தப்பட்டிருக்குமா? ஏற்கனவே பலுச்சிஸ்தானை லிபரேட் பண்ணணும்னு அது ஒரு தனி போராட்டம், அடிக்கடி தாக்குதல்கள், அந்த போராளிகளும் தெரீக்கி தலிபானும் பாகிஸ்தான் போர்சஸுக்கு எதிராக பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்படிங்கிறப்போ பலுச்சிஸ்தானை லிபரேட் பண்றதும் இதோட அசோசியேட் ஆயிருக்குமா? அதுக்கான வாய்ப்புகள் இருக்கா?
இருக்கும் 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 இருக்கும். இரண்டாயிரத்தி பதினாலுக்கும் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கும் பதினோரு வருடங்கள் வித்தியாசம் இருந்தாலும் சீனிவாசன், மூன்றாவது முறையாக நரேந்திர மோடி பிரதமரான பிறகு முதல் முறையாக சோதனையை எதிர்பார்க்கிறார் நரேந்திர மோடி. இது ஒரு மாபெரும் சோதனை. இதை வைத்துக் கொண்டு அஜித் தோவாலுக்கு இருந்த இரண்டாயிரத்தி பதினாலில் அவர் ஒண்ணு பத்து வருஷம் யங்ஸ்டரா இருந்தார். அவர் அப்பொழுது இருந்த காரணத்தை எல்லாம் விட இன்று நடக்கக்கூடிய இரண்டு விஷயங்களை வைத்துக் கொண்டே தாங்கள் பார்க்கலாம் சீனிவாசன். ஒன்று மருந்து தட்டுப்பாடு, இரண்டாவது தண்ணீர்கள் புகுந்து விட்டது, மூன்றாவதாக அங்க இருக்கக்கூடிய சிவில் வார் வரப்போகுது பாருங்க.
எஸ் எஸ் ம்
எப்படி இலங்கைக்கு இந்தியா வந்து கடந்த கொரோனா பொழுது கை தூக்கி கொடுத்ததோ பொருளாதாரத்தை மீட்க, ஸ்ரீ ஸ்ரீலங்காவுடைய பொருளாதாரத்தை விட மிக மோசமான நிலையில் பாகிஸ்தான் இருக்கும் என்று தான் ஆய்வாளர்கள் கருதுகிறார்கள். ஒன்னு ஒன்னே ஒன்று சீனிவாசன், நீங்க குறைஞ்சது ஒரு லட்சம் யூடியூப், ஆங்கில தொலைக்காட்சிகள், இந்தி தொலைக்காட்சிகள் இருக்கக்கூடிய விவாதங்களுடைய சுருக்கம், சில பத்திரிகைகளுடைய தலையங்கங்கள், இதை அனைத்தும் வரைவரைத்து, நான் இன்டர்நேஷனல் எக்ஸ்பர்ட் அல்ல, ஆனால் நரேந்திர மோடியினுடைய பார்வையில் பார்த்தால் தாங்கள் கூறியது மாதிரி பாகிஸ்தான் என்பது வரைபடத்தில் இருக்குமா என்ற சந்தேகம் அடுத்த மாதம் தாங்கள் என்னிடம் கேட்பீர்கள்.
ம் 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 ஓகே, நான் வந்து பலுச்சிஸ்தான் வரைபடத்துல இருக்குமான்னு தான் கேட்டுட்டு இருந்தேன். நீங்க பாகிஸ்தான் வரைபடத்துல இருக்கிறதே ரொம்ப டவுட் பண்றீங்க.
இப்ப இப்போ இப்போ இப்ப இப்ப பாருங்க, பாகிஸ்தான் ஆக்குபைட் காஷ்மீர்ல வெள்ளம் வந்துடுச்சுங்க.
ஓகே, அதே நேரத்துல
அங்க இருக்கிற எங்க போவான்னு தெரியல சார். பாதி பேர் இந்தியா தான் வந்தாகணும், பாகிஸ்தான் உள்ள போக முடியாது. அகதிகள் அகதிகள் என்று சொல்லுகிறார்களே, பாக் ரோஹிங்கியா பங்களாதேஷ் அகதிகள் இந்தியாவில் இருக்கு. இப்ப பாருங்க, பாகிஸ்தான் ஆக்குபைட் காஷ்மீர்ல இருந்து அகதிகள் வந்தா அவங்க பாகிஸ்தான் பக்கம் போனாங்கன்னா செத்து போடுவாங்க, இந்தியா பக்கம் தான் வந்தாகணும். இதெல்லாம் ஒரு பிரச்சனை வரும்.
ஓகே
ஆக மொத்தம் மூன்று பிரச்சனைகள் பாகிஸ்தான் எதிர்நோக்கி இருக்கிறது சீனிவாசன்.
ஓகே சார், இதுக்கு மத்தியில இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையே மத்தியஸ்தராக பேச்சுவார்த்தை நடத்த தயார் அப்படின்னு ஈரானுடைய ஃபாரின் மினிஸ்டர் சையத் அப்பாஸ் அரக்ஷி கடந்த வெள்ளிக்கிழமை தெரிவித்திருந்தார். கிட்டத்தட்ட அதே டயத்துல சவுதி அரேபியாவுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஃபைசல் பின் ஃபர்ஹான் என்பவர் ஜெய்சங்கருக்கு போன் செய்து பேசினார். இப்ப இவற்றுக்கு டெல்லியினுடைய ரியாக்ஷன் என்ன சார்?
டெல்லியினுடைய ரியாக்ஷன் ஒன்றே ஒன்று, பீகாரில் நரேந்திர மோடி பேசியதனுடைய தாக்கம் தான் அவரிடமிருந்து தொலைபேசி வர ஆரம்பித்து விட்டது. இது வந்து சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக்கெல்லாம் ஆரம்பிக்கவே இல்லை.
ஓ
அதையும் தவிர நேற்று முன்தினம், அதாவது வெள்ளிக்கிழமை, நாம் இருவரும் இதை சனி ஞாயிற்றுக்கிழமை ஒலிப்பதிவு செய்கிறோம். வெள்ளிக்கிழமை மாலை நாற்பது முக்கிய தூதுவர்களிடமிருந்து தூதுவர்களிடமிருந்து ரகசியமாக அயலுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கரும் அமித்ஷாவும் என் எஸ் ஏ தோவலும் மூவரும் சில வர்ணனைகளை கொடுத்திருக்கிறார்கள். சர்வ கட்சி கூட்டம் முடிந்தவுடன் அந்த கூட்டத்தில் இருந்தார்கள். அது பிரசுரமாகவில்லை, வெளியப்படவில்லை. அதிலிருந்து வரக்கூடிய தாக்கங்கள் அந்தந்த தூதுவர்கள் அந்தந்த மான் தேசத்தினுடைய தலைவர்களுக்கு சொல்ல போக இந்தியாவினுடைய கோபம், இந்தியாவினுடைய ஆத்திரம், இந்தியாவினுடைய வேகம் தெரிகிறது.
ஓ
அதனால்தான் உலக தலைவர்கள் அனைவரும் நரேந்திர மோடிக்கு அருகே இருந்து அவருக்கு ஆதரவாக இருக்கிறார்கள். இதிலிருந்து எனக்கு தெரியக்கூடியது, அது மாதிரி அழுத்தங்கள் கூட இந்தியா செய்யக்கூடிய சில தாக்குதல்களை துரிதப்படுத்தினாலும் ஆச்சரியப்படுவதற்கில்லை சீனிவாசன்.
ஓகே சார், இப்போ கொஞ்சம் நம்ம தமிழ்நாடு பக்கம் வரலாம்
<laughs>
சார். ஊட்டியில ஆளுநர் மாநாடு நடத்தினார். துணை ஜனாதிபதி ஜெகதீப் தங்கர் அங்க பங்கேற்றார். ஆனால் பல துணைவேந்தர்கள் பங்கேற்கவில்லை. அவர்களை பங்கெடுக்காமல் தடுத்தது மாநில அரசு அப்படின்னு ஆளுநரே புகார் சொல்லியிருக்கிறார். இப்படி ஒன்று நடந்திருக்கிறது. இப்ப இது சம்பந்தமா ஆளுநர் தரப்புல உள்துறை அமைச்சகத்திடம் புகார் தந்ததாக நான் கேள்விப்படுகிறேன். நீங்க நிச்சயமா தகவல் ரிசீவ் பண்ணிருப்பீங்க. அது என்ன சார்?
உண்மை, தாங்களுக்கு கிடைத்தது உண்மை. இமெயில் மூலமாக மூன்று நான்கு குறிப்புகளை மத்திய உள்துறை செயலகத்திற்கு தமிழக ஆளுநர் மத்திய அரசாங்கத்தினுடைய கவனத்திற்கு கொண்டு வந்திருக்கிறார். தனக்கு அவமதிப்பட்ட அவமானப்பட்டதை தவிர துணை ஜனாதிபதிக்கும் அவமானப்பட்டதாகவும், போலீசார் ஒட்டு கேட்பதாகவும், போலீசார் துணைவேந்தர்களை தடுத்து நிறுத்துவதாகவும் புகார்கள் இருந்த பின்னணியில் இந்த விஷயம் தாங்கள் கேட்டது உண்மை என்று தான் நான் நிரூபிக்க முடியும் சீனிவாசன். இமெயில் மூலமாக வந்துவிட்டது. சென்னைக்கிலிருந்து, ஊட்டியிலிருந்து சென்னை, சென்னையிலிருந்து டெல்லிக்கு அது பறந்து விட்டது. எனினும் ஜாயிண்ட் செக்ரட்டரி ஸ்டேட்ஸ் என்று சொல்லக்கூடிய ஒரு அதிகாரி இதை ஒருங்கிணைத்து வருகிறார். அப்ப அடிக்கடி அமித்ஷாவிடம் தெரிவிக்கப்பட்டு தெரிவிக்கப்பட்டு வருகிறது இந்த மாதிரியான சம்பவங்கள்.
சார், கவர்னருக்கு எதிராக தீர்ப்பு வந்திருக்கு. அந்த தீர்ப்பை எதிர்த்து இன்னமும் மேல்முறையீடு கூட செய்யல. இப்ப மேல்முறையீட்டுக்கு ரொம்ப அவசரப்பட்ட மாதிரியே தெரியல. அதுக்கு இடையில இந்த மாநாட்டுக்கு என்ன சார் அவசரம்? இந்த மாநாடு ஏன் நடத்தணும்
சீனிவாசன், இந்த மாநாடு மூன்று மாதத்திற்கு மூன்று மாதத்திற்கு முன்னதாக குறியிடப்பட்ட சீனிவாசன், அதுவும் வைஸ்
சார்? நீங்க மேல்முறையீடே செய்யலையே சார் இன்னும். அது ஏற்கனவே தீர்மானிக்கப்பட்டதுங்கிறீங்க. ஓகே
ஆமா ஆமா அது தெரியும். யூனிவர்சிட்டி கிராண்ட்ஸ் கமிஷனுடைய ஆதரவுடன் நடக்கக்கூடிய மகாநாடு அந்தந்த மாநிலத்தில் நடக்கிறது. தமிழ்நாடு ஒன்று எக்ஸ் ஸ்பெஷல் கிடையாது.
okay
உத்தரப்பிரதேசத்தில் நடக்கிறது, மத்திய பிரதேசத்தில் நடக்கிறது, ராஜஸ்தானில் நடக்கிறது, சத்தீஸ்கரில் நடக்கிறது, தமிழகத்தில் தொடர்ச்சியாக நடக்கிறது. அது யூனிவர்சிட்டி கிராண்ட்ஸ் கமிஷனுடைய ப்ரோக்ராம்.
oh okay
அது அவங்களே வரையறுத்து கொடுக்கிறார்கள்.
okay okay
இது வந்து டிசம்பர் ஜனவரியிலே முடிவு செய்யப்பட்டது சீனிவாசன், இப்போது வர வேண்டும் என்று.
okay
ஆக மொத்தம் கவர்னர் அவசரப்படவில்லை. இது மாதிரியான தீர்மானங்கள் வந்தாலும் அதை எப்படி எதிர் இப்ப வந்து மெக்னானிமஸா அந்த வைஸ் சான்சலர் வந்துட்டு போயிருந்தாங்கன்னா நிறைய இருந்திருக்கும்.
okay
இதன் மூலமாக அந்த சிண்டிகேட்ஸ் என்று சொல்லக்கூடிய அந்தந்த கட்டமைப்பு, அந்தந்த பல்கலைக்கழகத்தினுடைய கட்டமைப்பு இருக்கு பாருங்க, அதுல நிறைய இம்பேலன்ஸ் வர ஆரம்பிக்கிறோம், தடுமாற்றம் வர ஆரம்பிக்கும் பாருங்க.
ஓகே சார், இதுக்கு மத்தியில இன்னொரு முக்கியமான டெவலப்மெண்ட் தமிழ்நாடு தரப்புல நடந்திருக்கு. அது என்ன அப்படின்னா, நாளை திங்கட்கிழமை உச்ச நீதிமன்றத்தில் செந்தில் பாலாஜி சம்பந்தப்பட்ட ஹியரிங் வரவுள்ளது. அப்போது ஜாமீன் வேண்டுமா அல்லது அமைச்சர் பதவி வேண்டுமா என்பது பற்றி முடிவெடுத்து சொல்லியாக வேண்டும். இந்நிலையில் நேற்று சட்டப்பேரவையில் செந்தில் பாலாஜி தாக்கல் செய்ய வேண்டிய மருத்துவ கழிவுகள் தொடர்பான சட்ட திருத்த மசோதாவை சட்ட அமைச்சர் ரகுபதி தாக்கல் செய்தார். செந்தில் பாலாஜி தன்னுடைய இருக்கையிலேயே அமர்ந்திருந்தார். இதனுடைய பொருள் என்ன?
ராஜினாமா செய்து விட்டார் என்பதுதான் பொருள். இது மாதிரியான ராஜினாமாக்கள்
ராஜினாமா செய்து விடுவார்.
விட்டார்.
என்ன சார் இப்படி சொல்றீங்க?
காரணம் என்ன என்று கேட்டால், எந்த வழக்கறிஞர்கள் இந்த விவாதத்திற்கு சுப்ரீம் கோர்ட்டில் பாராட்டுதல்களை பெற்றார்களோ அதே வழக்கறிஞர்கள் முகுல் ரோஹத்கி, அபிஷேக் மனு சிங்வி, கபில் சிபல் மு க ஸ்டாலினுக்கு தனிப்பட்ட முறையில் லீகல் அட்வைஸ், வழக்கறிஞர் என்ற ரீதியில் ஆலோசனை சொன்னார். சுப்ரீம் கோர்ட்டினுடைய தாக்கம் அதிகமாகிவிடும், அவர் ஜெயிலுக்கு போகிவிட்டால் தங்களுடைய பிரச்சனைகள் மேலும் துயரமாகும், பெட்டர் டு ரிசைன் என்று சொல்லியிருக்கிறார்கள். அந்த ஏற்கனவே ரெண்டு நாள் ஆச்சுன்னு சொல்றாங்க டெல்லியில. அதே வழக்கறிஞர்கள் என்னிடம் சொல்லுவது சீனிவாசன்.
சார், ஒரு ஒருத்தர் ராஜினாமா செய்யறதையோ இல்லாட்டி பதவியிலிருந்து நீக்குவதையோ ரகசியமெல்லாம் செய்ய முடியாதே சார். அதுக்கான நோட்டிபிகேஷன் அது எல்லாமே வந்துதானே ஆகணும்.
ரகசியமா அது மு க ஸ்டாலினுடைய அணுகுமுறையாக கூட நாம் வைத்துக் கொள்ளலாம். கடைசி முறை மட்டும் பார்க்கிற, எப்ப பாருங்க எஃப்ஐஆர் போட்டுன்னு பொன்முடிக்கு சொன்னாங்க, எஃப்ஐஆர் போடாதே இருக்காரு. சுவோ மோட்டோ எடுத்துக்க போறாங்க ஹைகோர்ட், அதுக்கு முன்னாடி ரிசைன் பண்ணிட்டாருன்னு வச்சுங்க. இதுல ஒரு மாபெரும் சிக்கல் இருக்கிறது மு க ஸ்டாலினுக்கு என்று தான் சில அரசியல் வர்ணனையாளர்கள் வழக்கறிஞர்கள் என்னிடம் கூறுகிறார்கள். கவர்னரை நேரில் பார்ப்பதற்கு தயங்குகிறாரோ முதலமைச்சர்? கவர்னரை பார்த்து விட்டால் பிரச்சனைகள் தீரும். மந்திரி சபை விஸ்தாரம் விஸ்தரிக்க வேண்டும் என்றால் ஆளுநர் பதவி பிரமாணம் செய்து கொடுக்க வேண்டும். அதை தடுக்க வேண்டும் என்றால் சீஃப் மினிஸ்டர் வந்து ரெண்டு resignation letter by chief secretary மூலமாகவோ அல்லது ஒரு அதிகாரி மூலமாக கொடுத்துட்டான்னு வச்சுங்க கவர்னருடைய செயலாளருக்கு, அது கவர்னர் கைது போட்டு கொடுத்துறாரு, சரியாப்படும். ரெசிக்னேஷன் அக்செப்ட் பண்ணிட்டாங்க. அதனுடைய துறை சப்போஸ் செந்தில் பாலாஜியுடைய துறை துரைமுருகனுக்கு போகிறது, அப்புறம் பொன்முடியினுடைய துறை வந்து சேகர் பாபுக்கு போகிறது என்ற ஆணை வந்துவிடும்.
அதாவது அதாவது நீங்க சொல்ல வர்றது ராஜினாமா செய்யறதுக்கும் இலாக்கா மாற்றத்துக்கும் கவர்னரை சந்திக்க தேவையில்லை. ஆனால் புதிய அமைச்சர்களை நியமிச்சால் பதவி பிரமாணம் செய்து வைப்பதற்கு கவர்னர் தேவை. ஆனா இப்ப இருக்கிற சூழ்நிலையில கவர்னரை நேருக்கு நேர் சந்திக்க ஸ்டாலின் தயாராக இல்லை.
அப்படின்னா அப்படி எஸ் எஸ் புரியுது.
தயங்குகிறார் தயங்குகிறார் தயங்குகிறார். காரணம், இந்த மாநாட்டில் போகாதிருப்பது, துணை ஜனாதிபதி நேரில் சென்று வரவேற்பு செய்யாமல் இருப்பது, அதையும் தவிர ஆளுநருக்கு தாடியா மீசியா அதெல்லாம் கேட்பது, ஆளுநருக்கும் முதல் முதல்வருக்கும் ஒரு மோதல் உருவாக்கிவிட்டது. அதைத்தான் ராஜ்பவனோட ஆளுநர் மாளிகை கூட விளக்கமாக சொல்லிக்கிறார். எங்களுக்கும் மத்திய சாரி மாநில அரசாங்கத்துக்கும் ஒரு விதமான தகராறு இல்லை என்பதை வலியுறுத்தியிருக்கிறார். அந்த மாதிரியான ஒரு கிளியர் கட் மெசேஜ் ராஜ்பவன்ல வருகிறது, சீஃப் மினிஸ்டர் இல்லையே.
ஓகே, சோ அப்படின்னா இப்ப இலாக்கா மாற்றம்னு வர்றப்போ அது செந்தில் பாலாஜியோட நிற்கும்னு நினைக்கிறீங்களா?
பொன்முடியை தொடரும்.
ஓ, அப்படியே ரெண்டு மூணு மினிஸ்டர்ஸ் இலாக்கா மாற்றப்படும். அதே நேரத்துல ரெண்டு மூணு மினிஸ்டர்ஸ் வந்து ராஜினாமா செய்வதற்கு வாய்ப்பு உள்ளது.
இதுக்கு இது வாய்ப்பு இருக்கிறது. எப்படி எப்படி வந்து மு க ஸ்டாலின் அவர்கள் பொன்முடியை உடனே கனிமொழியினுடைய அழுத்தம், துர்கா ஸ்டாலினுடைய அழுத்தத்தின் மூலமாக பொன்முடியை கட்சியிலிருந்து எடுக்கினாரோ காலங்காத்தால சூட்டோடு சூடா. ஏன் இப்ப வந்து டிலே பண்றாரு ரெசிக்னேஷன் அக்செப்ட் பண்றதுக்கு? சொல்லுங்க பாப்போம். சட்டசபை இது கூடுகையில் இருக்கிறது. இது சமயத்தில் மந்திரி சபை மாற்றம் என்றால் அது ஒரு தமிழக அரசியலுக்கு ஒரு இழுக்கு சீனிவாசன். அது
ஏன்னா இருபத்தி ஒன்பதாம் தேதி வரைக்கும் சட்டப்பேரவை இருக்கு.
இருபத்தி எட்டாம் தேதி லாஸ்ட் டேட்டுக்கு நீ முன்னாடி முடிச்சுட்டு போயிடுங்களாமே. சட்டசபையில் அது அறிக்கை தர வேண்டும். ஒரு மந்திரி ராஜினாமா செய்தால் பாராளுமன்ற விதிமுறை பேர் சட்டரன் கவுல் என்ற ஒரு அதிகாரிகள் மூலமாக வரையறுக்கப்பட்டது. தமிழகத்தில் அப்பாவை அனுமதிக்கிறாரோ இல்லையோ தெரியவில்லை. செந்தில் பாலாஜி எழுந்து நின்று நான் தரு ஒரு அறிக்கை தருகிறேன் என்றால் அது சபாநாயகர் ஏற்றுக்கொள்ளத்தான் வேண்டும். பாராளுமன்ற பரம்பரை அது. சோ ஆக மொத்தம் ஆக மொத்தம் தமிழகத்தில் அரசியல் இருக்கக்கூடிய சூழ்நிலைகள் மிக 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 ஒரு அனல் பறக்கக்கூடியதாகிவிட்டது சீனிவாசன்.
ஓகே சார், இப்போ உங்களுடைய ஃபேவரேட் ஏரியா செய்தி துளிகள்.
செய்தி துளி ஒன்று, பிரியங்கா காந்திக்கும் ராபர்ட் ராபர்ட் வாட்ராவிற்கும் கருத்து வேறுபாடுகள் அதிகமாகிவிட்டது இந்த ஸ்ரீநகருடைய அட்டாக் மூலமாக. ராபர்ட் வாட்ரா அறிக்கை விட்டார், பத்திரிகை நிருபர்களை சந்தித்தார். ஆனால் அகில சர்வ கட்சி கூட்டத்தில் முடித்தவுடன் ராகுல் காந்தி ட்வீட் போட்டார். அந்த ட்வீட்டை பிரியங்கா காந்தி ரீட்வீட் பண்ணிருக்காங்க, அரசாங்கத்திற்கு சாதகமாக இருப்போம் என்று சொல்லி. ஆனால் ராபர்ட் வாட்ராவோ அரசாங்கத்திற்கு எதிராக சிறுபான்மையருக்கு இது ஒரு விரோதமான போக்கு, நரேந்திர மோடிக்கு அதிகாரம் தலை மீறி ஏறிவிட்டது, அதெல்லாம் ஒரு சில இந்தியில சொல்லிட்டு தான் கேட்டீங்கன்னா ரொம்ப கோரமா இருக்கு. எதுக்குதான் அந்த மாதிரி ராபர்ட் வாட்ரா அப்படி ஒரு அறிக்கை விட்டாரோ தெரியல. அது காங்கிரஸ் கண்டனம் பண்ணல. ராபர்ட் வாட்ரா காங்கிரஸ் மெம்பர் இல்லை, அவர் எப்படி கருத்து சொல்ல முடியும்? சோ ஆக மொத்தம் பிரியங்கா காந்திக்கும் ராபர்ட் வாட்ராக்கும் கருத்து வேறுபாடு இருக்கிறது.
ஓ.
செய்தி துளி இரண்டு. காஷ்மீரில் தீவிரவாதிகள் வீடு எட்டு பேர் வீடு இடிப்பு. சுப்ரீம் கோர்ட்டுடைய தீர்ப்புக்கு பிறகு யோகி ஆதித்யநாத் ஸ்டைலில் அந்த புல்டோசர்கள் வந்து இறங்கியது பாருங்க ஸ்ரீநகர்ல. அது ஒரு மாபெரும் திருப்பமாகிவிட்டது.
ஆ.
ஸ்ரீநகரில் இது மாதிரியான ஒரு எதிர்பார்ப்புகள் அவரிடம் இல்லை.
ம்.
புல்டோசர் வந்து அட்டாக் பண்ணது ஒரு நூதனமாக இருக்கிறது. இது தீவிரவாதிகளுக்கு அடைக்கலம் கொடுக்கக்கூடிய பொதுமக்களுக்கும் பயமாக இருக்கிறது. ஸ்ரீநகரில் இப்பொழுது ஒரு மாபெரும் திருப்பமாக இருக்கிறது இந்த ஒரு அணுகுமுறைகள்.
ஓகே.
செய்தி துளி மூன்று. கைலாஷ் பர்வத் யாத்திரை துவங்கிவிட்டது ஜூன் மாதம் பதினெட்டாம் தேதியிலிருந்து. மத்திய அரசாங்கம் அதற்கு சைனாவுடன் பேசி நேபாளத்துடன் பேசி அந்த பாத யாத்திரையை கைலாஷ் குரோவர் யாத்திரையை சிறப்பாக செய்ய வேண்டும் என்று அமித்ஷாவும் ராஜ்நாத் சிங்கும் முடிவு செய்திருக்கிறார்கள். அதற்கான ஒரு செயல்பாட்டை என்எஸ்ஏ மூலமாக சைனாவிற்கு தெரிவிக்கப்பட்டது. செய்தி துளி நான்கு. அஜித் தோவல் நாளை மறுநாள் முப்பதாம் தேதி அன்று அயல் நாட்டில் நடக்கக்கூடிய பிரிஸ் பிரிக்ஸ் மகாநாட்டிற்கு செல்வதாக இருந்தால் பதினோரு தேசங்களுடைய பாதுகாப்பு ஆலோசகர்கள் கூடக்கூடிய கூட்டம் அது. அதை அவர் ரத்து ரத்து செய்தது இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒரு ஒருங்கிணைப்பதற்காகத்தான். ஏன்னா சில விஷயத்தெல்லாம் கோஆர்டினேட் பண்ணி ஆகணும், இந்த சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் எதுவாக இருந்தாலும் சரி. அதற்காக அவரை நரேந்திர மோடி அவர்கள் அயல் பிரிஸ்க் மாநாட்டுக்கு பிரேசில் செல்ல வேண்டாம் என்று ஆணையிட்டதற்காக புதியதாக தகவல் இன்று காலை எனக்கு கிடைத்ததை தங்களுக்கு தெரிவிக்க ஆசைப்படுகிறேன் சீனிவாசன்.
ராஜகோபால், பிரமாதமா வழக்கம் போல நிறைய தகவல்கள், நிறைய விஷயங்களை பகிர்ந்து கொண்டு இருக்கிறீர்கள். மிக்க நன்றி ராஜகோபால்.
Thank you thank you.
Kolahalas T V YouTube channel. இது வாய்மையின் எக்காளம்.